இப்பொழுது பாண்டவருக்கு ஈமச்சடங்கு செய்ய வேண்டும்.
ஓய். ஆமாங்க.
12 நாள் ஆகிவிட்டது.
ஓய்.
அனைத்து நாட்டுக்கும் சுயவர
ஆமாங்க. ஆ.
லிகிதத்தை அனுப்பி விட்டோம்.
அனுப்பிவிட்டோம்
ஆமா.
ஆ.
ஈமச்சடங்குக்கு. எங்க நம்ம பார்பர் சாமி கூப்பிட.
பார்பரே,
எப்பா வாப்பா.
பார்பரே சாமி,
ஏப்பா
என்னப்பா?
என்ன யார் வீட்டுல சாமி போன விழுந்துருக்குது?
டேய்,
ஏய், எங்க பங்காளி, எங்க சித்தப்பார் மக்கள் பாண்டவர் இறந்து விட்டார்கள்.
சரி சாமி.
நாங்க பெரியப்பார் மக்கள்.
ஆ.
அதனால எங்க சித்தப்பாவும் சின்னம்மாவும் சூரியவனத்துல மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஒரு பெஞ்சி போட்டு உட்கார வைப்பா.
சரி.
மகாராஜா, ஒரு பெஞ்சி போட்டு உட்கார வை.
அதனால எங்க சித்தப்பார் மக்களுக்கு ஈமச்சடங்கு செஞ்சா அதனால நம்ம முகசேவியம் பண்ணணும்.
ஓய். ஆ. ஓய். ஆமாங்க. உக்காருங்க உக்காருங்க.
ஆகட்டும்.
நல்லா தண்ணி போடுப்பா, தண்ணி போடு. தண்ணி போட சொன்னா தண்ணி குடிக்கிற.
ஏய், மூஞ்சி தண்ணி போடு. மவ கல்யாணத்துக்கு துணையாங்க என்னாச்சு?
ஏய்
ஏய், தண்ணி.
சாமி இருங்க. அந்த பெயிண்ட் அடிக்கிற டப்பா இது
ஆனா மகாராஜா ஏமாந்துட்டாரு, மகாராஜா ஏமாந்துட்டாரு.
ஏங்க அந்த பெயிண்ட் அந்த
மகாராஜா.
இதெல்லாம்
சரி
சரி விடு.
சாமி.
ஆ ஏப்பா
சாமி சாமி மகாராஜா
ஏப்பா
ஆ
சாமி,
ஆ
சொல்லுப்பா.
என் பிள்ளைக்கு வளகாப்புக்கு சொல்லி காசு 10,000 ரூபாய் காட்டுனா எங்க சாமி?
ஆ ஆ
ஏடா கத்தி
உங்க பொம்பளை விட்டிய,
சாரு
கத்தி எங்க வச்சுக்கிட்டா காசு கேட்கற நீ?
உங்க பொம்பளை விட்டியா அப்பயா?
ஏன் சாமி தரீங்களா இல்லையா?
டேய் டேய், நீ சேகித்த பண்ற அப்புறம் வாங்கிக்குவேன்.
ஓய் தருவீங்களா?
தர்றேன்டா தர்றேன்டா. கத்தி குறவழியில வச்சுக்கிட்டுல காசு கடன் கேட்கறான்.
உடம்புக்கு தேங்காய் இல்லை, தேங்காய் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
டேய் வாடா, காட்டுக்கு வாடா, 10 காய் புடிக்கிட்டு போவா. டேய்
தருவீங்களா?
கண்டி, ஏய் குறவழியில கத்தி வச்சுக்கிட்டு தான் எதுவும் கேப்பியா?
ஆ முடிஞ்சது சாமி. ஓலா
ஒரு பக்கம் முடிஞ்சிச்சு, ஒரு
மீச இருக்குது, மீச.
நீ சரி.
பக்கம் முடிஞ்சிச்சு.
அது எங்க எங்க
அரசே வணக்கம்.
யாரப்பா நீ?
நான் பாஞ்சால தேசத்தில் வரேங்க.
பாஞ்சால தேசம் என்ன?
லிகிதம் லிகிதம்.
பாஞ்சால தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பாஞ்சாலன் எழுதிய லிகிதம் என்னவென்றால், தன்னுடைய மகன் பாஞ்சாலிக்கு சுயவரம், உடன் பிறந்த 60 பிள்ளை.
என்னவென்றால் சரி சுயவரம்.
ஆ ஏ டே கொஞ்சம் பொருளா
ஏங்க இருங்க, கொஞ்சமா வேலை இருக்குது, முடிச்சுட்டு
பொர்றா.
கொஞ்சம் போறா தாய் வழி.
யார் வில்ல வளைத்து மச்சத்தை அறுத்து வருமானம் தொடுக்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய மகளை வெற்றி பெண்ணா தரப்படும்.
ஒரு பக்கம் எடுத்தாச்சு, எடுத்துடு. ஆ ஆ
இப்படிக்கு பாஞ்சாலை.
எப்படி மேசை எடுக்காத விட்டுட்டான், அது பரவாயில்ல.
டேய்
சாமி இருங்க சாமி, ஒரு 5 நிமிஷம் போறதுக்கு மீசையை முடிச்சு போடுறேன்.
டேய், ஈமச்சடங்கு செய்யணும்னா கண்ணி கல்யாண ஈமச்சடங்கு செய்தால் அது நிறைவேறாது.
ஆ ஆ
எங்க பாதி எடுத்துடும் சாமி.
டேய் அதனால
எழுதி இருந்தா கூட போதும் விடா.
ஓய்
முன்ன வில்ல வளைச்சு கல்யாணத்தை பண்ணணும்,
ஆ.
சரி
அப்புறமேல் ஈமச்சடங்கு செய்யணும்.
சரிங்க,
இப்பொழுது புறப்படணும் பாஞ்சால தேசம்.
புறப்படுங்க.
என்ன தவிர யாரு கல்யாணத்தை பண்ண முடியும்?
நாம் பாரு, நாம் எப்பேர் நம்ம வாங்க, நாம போய் கட்டிக்கிட்டு வந்துடலாம். அந்த ஒரு பக்கம் மேசையை மட்டும் எடுத்துட்டு போயிடலாம்.
டேய், இனிமேல் எதையுமே கை வைக்காத, முன்ன கல்யாணத்தை செய்யணும்.
சரிங்க, புறப்படுங்க புறப்படுங்க புறப்படுங்க.
புறப்படு போலாம், புறப்படு.
அறிவீர்கள் சபையார்களே, பாஞ்சால மன்னனானவன் 56 தேசத்துக்கும் லிகிதம் எழுத அதே சமயத்தில் குந்தி தேவி சபை தர்பார் மற்ற விஷயம் பண்ணார்.